ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜனவரி 21, 24. இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி வந்து சண்டே விழாக தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து காலையில் ஏஞ்சி தான் வந்து டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்து சரி நம்ம வெளியே கொஞ்சம் போயிட்டு வரலான்னு கிளம்புனோம். இது வந்து போன வாரமே வந்து வாங்கலாம் செடிங்கள்லாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்து வர முடியல. சரி ஓகே இன்றைக்கி வந்து நம்ம போயிட்டு வந்துடலான்றதுனால வந்து காலையிலே வந்து நம்ம கிளம்பியாச்சு. வீட்டில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பிட வச்சுட்டு பசங்களை வீட்டில் விட்டுட்டு தான் வந்தோம். இது வந்து அரக்கோணம். அரக்கோணம் வந்து பாலம் அவுட்டரில் வந்து வரும்போது ஒரு பாலம் வரும். அந்த இடத்துல தான் இந்த செடி கடை இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து நான் எப்பவுமே வந்து மாமூலாக முன்னாடி நம்ம கார்டன் வச்சுருந்தப்போ வந்து வாங்குகிற பிளேஸ் தான் இது. இவங்கக்கிட்ட வந்து நிறைய செடிங்க வாங்கியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கடையும் இருக்குது, இருந்துச்சு. ஆனால் வந்து இப்போ இல்லை. அவங்கக்கிட்டவும் நிறைய செடி வாங்கினோம். இப்போ வந்து செடி வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். என்னெல்லாம் செடி வாங்குறோன்றதை பார்க்கலாம். இங்கே வந்து முன்னாடி வந்து நிறைய செடிங்கள்லாம் இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, என்னன்னு தெரியல. செடிங்கள்லாம் என்னாச்சு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டோம் அவர்கிட்ட. இல்லை இல்லை நாளைக்கு வந்து லோடு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம வெரி ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிச்சதே வந்து இவர்கிட்ட கடையில் வாங்கி தான் நம்ம வந்து நிறைய செடிங்க வச்சோம். அதுக்கப்புறம் வந்து சரளான்றவங்க வந்து கொஞ்ச நாள் தான் வச்சுருந்தாங்க. அவங்க வேறு பிஸ்னஸ் போயிட்டாங்க. இப்போ அவங்கக்கிட்ட நிறைய பிளான்ட் வாங்கினோம். செமையாக வந்து கார்டன் வந்து இம்ப்ரூவ் பண்ணோம். அப்போ அதில் வந்து சரி இந்த ஏரியாவில் இது கொஞ்சம் பெரிய கடையாக இருக்குமேன்றதுனால வந்து இங்கே வந்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது மரங்கள்லாம். நிறைய வந்து பூச்செடிங்களே வந்து நிறைய இருக்கும். முன்னாடிலாம் அந்த அளவுக்கு இல்லை. சரி இருக்கிறதுல ஏதாவது வாங்கிட்டு போகலாம், வரவே வந்துட்டோம் காலையில் அதுக்காக அப்படின்ட்டு வந்து எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டே வந்தோம்.
கரெக்டு தான்.
அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்வீட் துளசி ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம வீட்டில் இருந்தது. சரி இது ஒன்று வாங்கலான்னு வந்து நம்ம ஸ்வீட் துளசி எடுத்துக்கிட்டேன்.
இது ஸ்வீட்டு.
அதுக்கப்புறம் வந்து இது வந்து நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் மரம். பெருசு வாங்கலாண்டான்னா கவுசி வந்து இதையே வாங்கலான்னா அதில் வந்து சின்ன நெல்லி மரம் இது. இது வந்து நாம் வந்து வெளியே வைக்கலான்னு பிளான் பண்ணி வாங்கினோம். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டே வந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ரவுண்டு அப்படியே அடிச்சிட்டோம், எங்கே எந்தெந்த மரம்லாம் இருக்குதுன்னு. சரி அப்படியே பிளான் பண்ணி கொஞ்ச நேரம் பேசிட்டு எதெல்லாம் வாங்கலான்னு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒவ்வொரு செடியாக எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து ராம் சீதா, பிரியாணி இலை அதெல்லாம் வந்து எடுத்து வைக்க சொன்னேன். அதெல்லாம் வந்து எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பொமிகிரானட் வந்து இருந்துச்சு. சரி அதையும் வாங்கலாம், அது நல்லா காயெல்லாம் கூட வந்துச்சு. சரி அதுவும் போயிடுச்சு. சரி இதையும் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து பொமிகிரானட்டு வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போதுனால இதை நல்லாயிருக்கும் அது நல்லாயிருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தார் அவர்.
பன்னீர் அந்த ரோஸா அந்த பேக்கில்
இது வச்சு பாருங்க அப்படின்லாம்.
பேக்கில் இருக்கிறது அது இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து மண் வந்து எப்படிலாம் வைக்கணும், மணல் சேர்த்து வச்சிங்கன்னா நல்லா வரும் அப்படி இப்படின்னு ஏதோ பேசிகிட்டு இருந்தார் கொஞ்ச நேரம்.
பூ என்னமோ வந்து இல்லை லாஸ்ட்
ஏற்கனவே நல்லா பழக்கன்றதுனால கொஞ்சம் நல்லா பேசிகிட்டு இருந்தார்.
ஓ பூ வரல, வெறும் இதுவா?
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து பன்னீர் ரோஸ் மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தண்ணி ஊற்றுனாலும் இல்லைன்னாலும் நல்லா க்ரோத்து, செம்ம க்ரோத் வருது. ரொம்ப மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. லாஸ்ட் டைம் வச்சப்போ வந்து நல்லா கொத்து கொத்தாக பூ வந்துச்சு அதில். சரி பூச்செடிங்க மற்றது எதுவுமே வேணான்னுட்டு நாங்கள் எதுவுமே வாங்கலை. ரோஸ் செடிலாம் இந்த ஒன்று மட்டும் வாங்கிக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து செடி இதெல்லாம் வந்து செடி வாங்கியாச்சு.
இது வந்து நல்லா பெருசாகவே வருது. சரி ஒன்று மட்டும் இருக்கட்டும்னு வாங்கியாச்சு.
இங்கே பாருங்க, அழகாக தினம் வந்து குரங்குக்கு வந்து பிஸ்கெட் போட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த பக்கம் அவர் மரம் எடுத்து கொடுத்துருந்தா வந்து குரங்கு வந்து உள்ளே போயிட்டு ஏதோ எடுத்துட்டு ரகளை பண்ணுச்சு.
நல்லா பண்ணவே பழகிடுச்சு.
அடடா என்னடா சத்தம்னு பார்த்தா வந்து உள்ளே வந்து அவர் பிஸ்கெட் வச்சுருப்பாராட்டிருக்குது அந்த ஷீட்டுக்கு அடியில்.
பாதாம் மட்டும் வாங்கிக்கலாம்.
அங்கே வந்து அதுவே எடுத்துகிட்டு இருந்தது. அப்புறமா வந்து மாமூலாக நான் எப்பயுமே வரும் நான் கொடுப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருந்தார்.
அது சின்னதாகவே படர்ந்துச்சுனாலே வர ஆரம்பிச்சிருதுமா. நம்ம.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த ஒரு சில மரங்கள், இன்டோர் பிளான்ட்டுகள் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்து சீக்கிரம் ஊருக்கு போனால் தான் வந்து நம்ம வந்து இதெல்லாம் வச்சுட்டு மீதி இருக்கிற வேலையை பார்க்க முடியும். ஏய் திரும்ப வருதியா அது?
ரோஸ் செடிலாம் வந்து செம்மையாக இருக்குது நிறைய. நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த மாதிரிலாம் நிறைய வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே இருந்து நம்மளால் இப்போ மெயின்டைன் பண்ண முடியாது. சென்னையிலும் வந்து வெளியே செடி வைக்கிற அளவுக்கு பால்கனி பெருசாக இல்லை. அதில் வந்து அதுக்கப்புறமா எப்பயாவது நல்லா பெரிய வீடாக போன பிறகு வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஒரு ரோஸ் மட்டும், பன்னீர் ரோஸ் மட்டும் வாங்கியிருக்கிறோம். அது மட்டும் போதுமானதாக இருக்கும். என்னடா குட்டி ஆன பிறக்கும் ஞாபகம். இப்போ வந்து ஊருக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து வர வழியில் இளநீ கடை இருக்குதான்னு பார்த்துட்டே வந்தோம். ஆனால் எங்கேயும் இல்லை. இங்கே தான் ஊருக்குள்ளே வந்துட்டு பிறகு தான் இருந்துச்சு. சரி அப்படியே ஒரு இளநியை போட்டு போகலாம் அப்படின்ட்டு குடிச்சாச்சு. அதில் வந்து வழுக்கிய கௌசி அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பொண்ணும் வழுக்கிய சாப்பிடுது. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னதுங்க ஒரு இளநீ இருக்குது இங்கே?
100 ரூபா சில்லறை இல்லையா?
ஆ, சில்லறை இல்லையாம்மா?
அதனால் ஒரு காய் கொடுத்துட்டான்.
ஒரு சாக்லேட் குடுக்குற மாதிரி.
எவ்வளோ ஒரு காய்?
25 ரூபா. 30 ரூபா சொன்னான்.
20 பின்னாடி ஆள் 25 ருபீஸா?
நான் வந்து 25 ரூபா.
இன்னும் ஒரு 4 காய் வாங்கிக்கலாமா?
ஆ
ஒரு 4 காய் வாங்கிக்கலாமா கிட்ட? இப்போ வந்து பசங்களுக்கும் வந்து இளநீ வாங்கிக்கிறோம். மேலே மட்டும் வெட்டி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம போய் ஓட்டை போட்டுக்கலாம். வீட்டிலே ஆக்சுவலாக இருக்குது. நேற்றுக்கு வந்து ஒரு 4 காய் வாங்கினோம் செவ்வேளனி. சரி, அது வேணால் அப்படியே வச்சுட்டு இது போனதும் வந்து கட் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குதேடி.
சாயினோட ஃபேவரட்.
விடுங்க.
சாயினோட ஃபேவரட் எல்லாமே உனக்கே.
சாய், இன்னொரு ஃபேவரட் தெரியுமா?
சோளம்.
இளநீ. இளநீ இளநியே இளநீ இளநியே.
ஏ சாய் இன்னொரு ஃபேவரட்.
அதான் பார்த்துட்டேன் அப்பயே முதல்ல தான்.
உனக்கு ஜானு
ஜனனியோட ஃபேவரட் இளநீ.
இளநீ அவளுக்கு.
ஆமா
அது வந்து இளநியே.
சாய் வாங்க செடி பார்க்கலாம். வித்தியாச வித்தியாசமா என்ன வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
செடி செடியே செடி செடியே.
வாங்க பார்க்கலாம். சாய் பாஸ் பண்ண அப்புறம்.
திறந்து அப்படியே வச்சிடலாம்ல.
ஆமா.
அங்கேயே இருங்க, நான் தரேன். அப்படியே வாங்கி வச்சுக்கோ.
கனகாமரம்,
ஸ்வீட் துளசி.
நாய் பையன். அப்புறம் அங்கே பாரு.
ஏய் போ, போடா போ, இங்க வேலை இல்லை போ.
ஹேய் ஹேய் போ.
ஆசிரியர் நல்லா நல்லா இருந்துச்சு.
ஏச்சி போ.
ஏய் என்ன? ஏய் சி. என்ன பண்ணுது இது?
புழு ஒட்டிங்குதுங்க, ஒட்டிருந்தது கத்துட்டேன். நீங்க எடுத்துக்கோங்க. நான்
இது என்ன பண்ணுது உன்னை?
சீ.
கடிக்குதா? புழு கடிக்குதா?
கடிக்கல, ஒட்டிருந்தது புழு.
ஓ, அந்த போமா.
என்னாச்சு?
புழு.
நான் எடுத்து கொடுக்கும்போது ஒட்டிக்கிச்சு.
சரியான புழு பாய்க்காரி. புழுவா?
சிரிக்குது பாரு.
கௌசிக்கு தான் வந்து அந்த பூச்சிலாம் வரும். என்னது மருதாணியிலே பிசி பீசா பூச்சி எல்லாம் ஏறும். எவ்வளோ அழகான பூச்செடிகள்லாம் வாங்கி இருக்குதும். எனக்கு கனகாம்பரம் ரொம்ப பிடிக்கும். மஞ்சள்
சீனே போட்டுங்கிறீங்க.
மஞ்சள் கனகாம்பரம்.
ரெண்டுத்தையும் வாங்கிட்டு இருக்குது இது.
ஷோ பாரேன். அதுங்க கருவேப்பிலை செடியா?
நெல்லிக்காய், நெல்லிக்காய், இது பாதாம்.
நெல்லிக்காய்.
அப்படியே வாங்கிட்டாங்க.
நான் தான் எடுத்து குத்தேன். என் மேல புழு ஏறினோடனே நீ எடுத்து விட்டேன்.
ஏண்டா அழகழகான பாட்டு இருக்குதுல்ல, இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி ஏற்றி விட்டுடலாம் அழகா.
இதுல இதுல கூட ஏத்தி விட்டுடலாம்.
இதில் கூட ஏற்றிடலாம். அதில் வச்சிடலாம்.
அழகா இருக்குதாம்மா இது.
இது கூட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது கூட நல்லா இருக்குது. நான் வந்த உடனே பார்த்தேன். என் துளசி தண்ணி இல்லாம செத்து போச்சு.
ரெண்டு துளசி வாங்கியிருக்கிறோம். நம்ம வந்து அதை வந்து சென்னைக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே தான் வந்து சரி என்னென்ன வாங்கியிருக்கிறோன்றதை காட்டிட்டோம்னா இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
அப்புறம் இதெல்லாம் கூட நாங்க சென்னைக்கு தான் எடுத்துட்டு போக போறோம். பாருங்க, நாங்க என்னென்ன செடிலாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எந்தெந்த செடி எந்தெந்த பேருன்னு எனக்கு தான் தெரியும்.
ம்.
இலைய வச்சு கண்டுபிடிச்சிருவேன் நான் தான். ஏன்னா நான் தான் நிறைய நேரம் டிராவல் பண்ணியிருக்கேன் செடிங்க.
பயாலஜி பாட்னி ஸ்டூடெண்ட்டு.
ம்
பாட்னி ஸ்டூடெண்டா நீ?
ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து
நான் பயாலஜி ஸ்டூடெண்ட்டு.
ஹலோ, நானும் தான்.
நம்ம வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம், என்னென்ன செடி செம்மையான கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து இன்டோர் பிளான்ட்டும் இருக்குது, வந்து மரங்களும் இருக்குது, பூச்செடி வாங்கியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து என்னெல்லாம் வாங்கியிருக்கிறோன்றது வாங்க பார்க்கலாம்.
இது ரெண்டும் வந்து மணி பிளான்ட்டு. இது நிறைய பேர் வாஸ்துக்காக வாங்குறாங்க. நாங்கள் வாஸ்துக்காகலாம் வாங்கல, சும்மா அழகுக்காக.
வாங்கலை, அழகுக்காக. வாஸ்துக்காகன்னா நாங்கள் எப்பயோ வாங்கியிருப்போம். ஒன்றும் வேணாம் வாஸ்து அதெல்லாம் வந்து பெருசாக நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ எங்களுக்கு வேணாம், அவ்வளோதான்.
பெருசா நம்பிக்கை இல்லாததான்.
நம்புறவங்களையும் நாங்கள் இது பண்ண விரும்பலை, எங்களுக்கு வேணான்னு விட்டாச்சு.
சும்மா ஒரு பாக்கத்துக்கு கிரீனரி அழகா இருக்கும்.
இது வந்து கொடி மாதிரி அப்படியே தூணில் சுற்றலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வாங்கினோம். அழகாக தான் பார்க்குறோம். அதில் வந்து 2 மணி பிளான்ட் வாங்கினோம்.
இது வந்து ஒண்ணு
ஏன்னா வந்து இதுக்கு நம்ம கட் பண்ணி வச்சாலும் வந்து வீட்டுக்குள்ளேயே கூட சின்ன சின்ன பாட்டிலில் கூட வைக்கிறாங்க, வருது. கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா வந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கிச்சனில் எல்லா இடத்துலையுமே வைக்கலான்றதுக்காக தான் வாங்கினோம். மற்றபடி வாஸ்து இந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை அதெல்லாம் இல்லை. இல்லைன்றதை விட எங்களுக்கு அதுக்கு அது மேலே இல்லை.
அதை நம்பி வாங்கல, அதுக்காகன்னு வாங்கல.
ம்.
ஒண்ணு வந்து சென்னை வீட்டுக்கு, ஒண்ணு வந்து இங்க ஒரு வீட்டுக்கு.
இங்கே.
இது வந்து ஏதோ விற்கிறாங்க. இது வந்து மஞ்சள். இதெல்லாம் எங்க அம்மா வேலை.
எனக்கு வந்து ரொம்ப கனகாம்பரம் வந்து பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
கனகாம்பரம்
நாங்கள் வந்து சின்ன வயசுல எங்கள் அப்பா வந்து எப்பயுமே வந்து மல்லி கனகாம்பரம் ரெண்டுமே வாங்கிட்டு வருவார். அப்படியே தலை நிறைய தான் அம்மா வைப்பாங்க. இப்போன்றது வந்து டச்சே இல்லாமல் போயிடுச்சு. அதால் வேணுன்றதுக்காகவே வாங்கினேன். ஏற்கனவே நம்ம வந்து மாடியில் வச்சுருந்தோம். இதெல்லாம் நல்லா பூத்துச்சு, நல்லாவும் கட்டி வச்சிட்டேன்.
சூப்பர் பூ வரும். ஆனா செம பூ வரும்.
ஆனால் வந்து இப்போ வந்து அது போயிடுச்சு. அது ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி இந்த ரெண்டு மட்டும் அடம் பிடிச்சி தான் வாங்கினேன். வேணவே வேணாங்கன்னாங்க ரெண்டு பேரும். அடம் பிடிச்சி தான் இதை மட்டும் வாங்கினேன்.
டெய்லியும் ஆனா பூ வரும். டெய்லியும் பூ எடுத்துட்டு வருவேன் நான்.
நிறைய ஆமாம், டெய்லியுமே வரும், கட்டி வைப்பேன்.
ஆமா, டெய்லியும் பூ வரும்.
மல்லி இதெல்லாம் வந்து நல்லா பூத்துச்சு. நம்ம வச்சதுக்கு உண்டான நல்லா பூத்துச்சு. சரி இந்த ரெண்டு மட்டும் ஒரே இதில் வேணுன்னா கூட வச்சிடலாம் வாங்கலாம்னு அடம் பிடிச்சி வாங்கினேன்.
இது வந்து போனஸு வல்லாரக்கீரை.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து வல்லாரக்கீரை இருக்குது பாருங்கள். நான் ஏதோ செடி வந்துருக்குதுன்னு நினச்சேன். அவங்க பில்லு போடும்போது சொன்னாங்க வல்லாரை இது வேஸ்ட் பண்ணிடாதீங்க வல்லாரைன்னாங்க.
அவங்களே தான் சொன்னாங்க வல்லாரை. இது தனியா எடுத்து வச்சுக்க போறோம்.
அதை வந்து நம்ம தண்ணி பாட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
அழகா இருக்கா? இப்படி வச்சா பூச்சி வந்துரு போது பயமாகுது.
ம். ஏங்க அந்த ம்
இது வந்து ஃப்ளவர் வந்து அழகா இருந்துச்சு, அதனால நான் எடுத்தேன். இது வந்து சென்னையில வைக்கிறதுக்காக எடுத்தோம்.
ம் ம் ஆமாங்க, இதெல்லாம் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு பால்கனியில்.
பால்கனியில டெக்கரேட் பண்றதுக்காக எடுத்தோம்.
ம் ம்.
அதே மாதிரி இதுவும் அதுதான்
சாமந்தியும் அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறோம்.
பால்கனியில வைக்கிறதுக்காக வாங்கினது.
ம் ம்.
அழகா இருந்துச்சு இந்த கலர்.
குட்டி குட்டி பிளான்ட் எல்லாமே வந்து நம்ம அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கே வந்து நம்ம வந்து பால்கனியில் ஹேங் பண்ணிடலாம், செம்மையாக இருக்கும்.
இது வந்து தூதுவளை இல்லம்மா?
ம்.
இது வந்து தூதுவளை. இதுவும் முன்னாடி வந்து வச்சிருந்தோம் மேல, ஆனா அதுவும் செத்துருச்சு.
எவ்வளோ நிறைய நல்ல பெரிய கொடியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த இதில் வந்து அந்த லாஸ்ட்டில் வச்சுருந்தோம் மேலே. அப்படியே அந்த மூலையில் பூராவுமே அள்ளி இருந்தது.
இதை அரைச்சி தோசையில போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும், நல்லது.
நிறைய விதையும் இருந்துச்சு, ரெட் கலரில் நிறைய விதை இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சுருந்துருக்கலாம். என்னமோ அது விட்டாச்சு, அது காஞ்சும் ஆச்சு. சரி அதெல்லாம் வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு தொட்ட செடிலாம் வந்து எனக்கு திரும்பவும் வேணும்னு வாங்கிட்டேன். அதில் தான் வந்து இது வந்து தூதுவளையும்.
வந்து மின்ட்டு துளசி.
ஆமாம், இதுவும் வந்து எங்களோட மனசு தொட்டது.
இதுவும் வந்து இருந்தது முன்னாடி, சூப்பரா வந்தது.
மின்ட்டு துளசி. ஆமாம்,
பட் வந்து அந்த டேங்க் ப்ராப்ளம், தண்ணி நிக்காததுனால தண்ணி இல்லாம தான் செத்து போச்சு.
டேங்க் இல்லை, ஆக்சுவலாக வந்து டேங்க் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பைப்பில் வந்து லீக்கேஜ் இருந்தது.
லீக்கேஜ் இருந்தது.
அது என்னடான்னா செவுத்துக்குள்ளவே இருந்தது. அதால் எங்கே என்ன ஆகுதுன்னே தெரியாமல் ஒரு 3 மாதம் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் கஷ்டப்பட்டோம்.
அது வரைக்கும் செம்ம growth, சூப்பரா growth இருந்தது. ஒரு பூச்சி தொல்லை, எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா வந்தது.
அந்த தண்ணி ப்ராப்ளத்தில் தான் வந்து நமக்கு நிறைய செடி வீணாக போயிடுச்சு.
இது வந்து ஸ்வீட் துளசி.
இந்த ரெண்டுமே வந்து அப்படியே பொத்தி பொத்தி வளர்த்தா கௌசி.
ஆமா.
ஆனால் வந்து அது வீணாக போய்டும், ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. இப்போ வந்து அழகாக நம்ம அங்கே சென்னைக்கு எடுத்துகிட்டு போய் வளர்த்துடலாம்.
இதுவும் சென்னைக்கு தான் எடுத்துட்டு போக போறது. இது வந்து பன்னீர் ரோஸ், ஆல் டைம் ஃபேவரட்.
இது கூட நிறைய பூ நிறைய பூ பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது கூட
பூ எப்பயுமே வந்துட்டே இருக்கும்.
எப்பயும் வந்துட்டே இருக்கும்.
மற்ற ரோஸ்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி, அது எப்படி வளர்க்குறதுனே தெரியல. நாங்கள் சிலதெல்லாம் வாங்கினோம், ஆனால் அதில் பூவே வரல ஒன்று கூட. இதில் வந்து நாங்கள் தண்ணி ஊற்றினாலும் ஊற்றலைனாலும் கட் பண்ணாலும் கட் பண்ணலனாலும் பூ வந்துட்டே இருந்தது.
வந்துட்டே இருந்தது. ஆனால் ஐட்டம் அப்படியே கொடி மாதிரி வந்துச்சு இல்லடா.
ஆமாம், பெருசாக வந்தது.
அது பெரிய செடியாக கொடி மாதிரியே வந்துச்சு. நிறைய பூவும் பூத்துச்சு. அது நாம் சுற்றிலாம் இருக்கும்.
ஆமாம், கொடியெல்லாம் கூட வந்தது. நாங்கள் சுற்றிலாம் விட்டோம்.
பழைய வீடியோவில் ஏதாவது இருக்கும்.
இது வந்து ஏதோ இது பேர் ஏதோ சொன்னாங்க, பன்னீர் ஸ்மெல்.
செம்ம. இதில் பன்னீர் செடியாண்டா. அதை கிள்ளி இது பண்ணோம்னா பன்னீர் ஸ்மெல் வருது.
பன்னீர் ஸ்மெல் இது.
இதுவும் வந்து இன்டோர் பிளான்ட் மாதிரி தான்.
ஆமாம்,
செம்ம வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு இலை கிள்ளி கூட நம்ம அப்படி ரூமில் வச்சோம்னா, சும்மா இப்படின்னம்னா அப்படியே பன்னீர் ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது.
இது வரைக்கும் வருது வாசனை, இது வரைக்கும் வருது.
பா.
இதுவும் சென்னையில் வைக்கிறதுக்காக வாங்கினது தான். அப்புறம் வந்து இது வந்து இது
நெல்லிக்காய்.
ஆம்லா, அது பேர் என்னது?
நெல்லிக்காய்,
நெல்லிக்காய். நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்.
சின்ன நெல்லிக்காய்.
இது நாங்கள் வெளியே வைக்க போகிறோம்.
பெருசு வாங்கிக்கலான்னா கௌசி வந்து சின்னது சாப்பிடுவா. அதால் வந்து சின்னதே வாங்கலாமான்னா சரி ஓகே.
சின்னதுதான் நல்லா இருக்கும். நம்ம ஏன்னா செங்கல்பட்டுல ஒரு வீட்டில் பால்கனியில கையில சிக்கும்,
நிறைய இருக்கும். ஆமாம், நெல்லிக்காய் செடி.
அது வெளியில வைக்க போறோம் நாங்கள் இதை. அப்புறம் இது வந்து வாட்டர் ஆப்பிள். இது நாங்கள் வச்சுட்டு அதுவும் போயிடுச்சு. செகண்ட் ரவுண்ட் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ முள்ளில் மாட்டிக்கிச்சே.
முள்ளுல மாட்டுது,
ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறான், வாங்க பழகலான்னுட்டு இருக்குது.
இது வந்து Water apple.
புடிச்சுக்கிச்சுங்க.
இது வந்து மாதுளை. மாதுளை கூட பழம்லாம் கூட வந்தது இதுல.
ஆமாம்,
பழம்லாம் கூட நாங்கள் பறிச்சோம். இதுவும் செத்து போச்சு. திருப்பி இன்னொரு ரவுண்டு.
மாதுளை வாட்டர் ஆப்பிள்லாம் வந்து ஏற்கனவே வச்சுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஏற்கனவே வச்ச செடிங்க தான். இது வந்து மாதுளை ஏற்கனவே நம்ம வச்சப்போ பழம்லாம் கூட வந்துச்சு.
அது பேர் என்னது?
அப்புறம் அப்படியே காஞ்சிச்சு.
இது
வாட்டர் ஆப்பிள் வந்து நல்ல பெரிய செடியாகவே வந்துச்சு. அந்த தண்ணி லீக்கேஜ் ப்ராப்ளத்தில் போயிடுச்சு.
இது எனக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம கூட வச்சோம். இதை பூலாம் கூட வந்து தோல்
இது வந்து ராம் சீதா, இதுவும் வச்சோம். பிஞ்சு பூலாம் வந்துச்சு இல்லடா.
வந்து ரெட். ஆமா, பூலாம் வந்து பழம் வரலன்னா மேலே வந்து ரெட்டா இருக்கும் தோல், அந்த மாதிரி டைப்.
ம் ம் நல்லா பெரிய செடி ராம் சீதா இது.
இது வந்து பிரியாணி இலை. இது வந்து நாங்கள் முன்னாடி வாங்கும்போது இதோட இலை வேற டைப் இருந்தது, அது வேற மாதிரி இருந்தது.
ஆமாம், இதுலேயே ரெண்டு இருக்குதா என்னன்னு தெரியல.
இப்போ வாங்கினது வேற மாதிரி இருக்கு. பட் ஆனால் நான் முன்னாடி வாங்கினது இப்படி கிள்ளி ஸ்மெல் பண்ணா கூட எங்களுக்கு அந்த ஸ்மெல்லே வராது.
இவ கிள்ளி கிள்ளியே ஸ்மெல் பார்க்குறேன்னு நிறைய இலையை கிள்ளி புட்டா ஃப்ரெண்ட்ஸ். கார்லேயே நிறைய இலை கிள்ளிட்டா திரும்பவும் கிள்றா.
ஆமா, இதுல ஆனா செம்ம ஸ்மெல் வருது.
அதை கிள்ளும் போதே பக்கீர்னது எனக்கு. எதுக்கு கிள்ற நீ?
இது செம்ம ஸ்மெல்லு, செம்ம ஸ்மெல்லு இருக்கு.
கார்லேயே ஸ்மெல் வருது ஸ்மெல் வருதுன்னு கிள்ளி கிள்ளி கொடுக்குறா.
நல்லா இருக்கு ஸ்மெல்லு.
பீச் போடுவேன்.
இது வந்து பாதாம்.
இதுவும் நாங்கள் வெளியில வைக்க போகிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நாளாக வந்து நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன், கௌசியப்பா வாங்கியே கொடுக்கல. இந்த முறை வந்து தட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
இது வந்து நாங்கள் வெளியில பாதாம் பழம் இது நட்டு சாப்பிட்றதுக்காக, அதுக்காக இல்லை,
மசாலா ஸ்மெல்.
இல்லை,
நான் வந்து ஒரு நிழலுக்காக வைக்கிறேன்.
ஆமாம், அழகாக இருக்கும்.
நல்லா படர்ந்து அழகா இருக்கும், அதுக்காக இருக்கு. அதுக்காக வெளியில வைக்க போறோம்.
இந்த ரெண்டு மரம், நெல்லிக்காவும் பாதாம் வந்து நம்ம வெளியே வைக்க போகிறோம். இது வந்து நிழலுக்காக அழகாக இருக்கும், சூப்பராக வரும். நெல்லிக்காய் வந்து மேலே விட க்ரோத் வந்து கீழே வச்சோம்னா நல்லா வரும். பூத்து இருக்குது.
ஜாலியாக நீ வைக்க போகிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து குட்டியாக இதோட முடிச்சுக்கலாம். செடி வைக்கிறதுலாம் வந்து பெரிய ப்ராசஸ். ஏன்னா வந்து நிறைய செடிங்க இருக்குது, அதில் வந்து அதை அப்புறமா எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வந்து டைம் வந்து 12:30 ஆயிடுச்சு.
நான் போய் சாப்பிட போகிறோம்.
இனிமே வந்து நம்ம போய் லஞ்சு, நாங்கள் வந்து லஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து டைம் ஆயிடுச்சு, அதில் வந்து லஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.